என்ன நாகேஷி வாயா? இல்லைங்க ஷாட்டுக்கு போயிட்டுருக்கேன். இந்த உன்னுடைய படத்தில் உனக்காக பாட்டு எழுதுறேன், இந்த நேரம் பார்த்து நீ போயிட்டாருன்னே அர்த்தம். என்ன பாட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் இந்த பாட்டு எழுதிட்டுருக்கேன், இதில் ஏதாவது நீ சொல்லணும்னு விரும்புறியா அப்படின்னு. என்னத்தை சொல்கிறது சார், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸா? ஐயோ அநியாயம் சார், ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறீங்க. முக்கியமாக நான் வந்து தாராபுரத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் ஊரில் வந்து கண்ணு கட்டியை கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டு அது போய் மாட்டு மடியை ஒரு பத்து வாட்டி முட்டி இவங்க இழுக்க முடியாமல் இழுத்து அதுக்கப்புறம் மாட்டுடைய காலை கட்டி இதை கொண்டு போய் மூஞ்சிக்கிட்ட ரெண்டு மூணு வாட்டி காமிச்சு ஒரு பத்து வாட்டி தண்ணி அடித்து அப்புறம் மடியை பிடிச்சி புண்ணா தான் பாலே வரும். என்னங்க இங்கே ரெண்டு மூங்கிய பத்த நாலு மூங்கிய பத்த கால் மாதிரி வச்சு சும்மா அப்படி லேசாக அப்படி காமிச்சிட்டு அப்படி போகிறான். இது பாட்டு சரு சருன்னு. இது இது என்ன, இதுக்கு உறவே கிடையாதா? இது இது யாரோட கண்ணுக்குட்டி? இதோட கண்ணுக்குட்டி தானா? இல்லை அதுக்கு வந்து கண்ணுக்குட்டி மாதிரி பார்த்தா போதுமா? மெட்ராஸில் என்ன இப்படி இருக்குன்னு அவர் எனக்கு பதிலெல்லாம் சொல்லவே இல்லை. எழுதுறா பஞ்சண்ணன் தான் பக்கத்தில். வைக்கல்லாலே கண்ணுக்குட்டி மாடு எப்போ போட்டுது, கக்கத்தில் தூக்கி வச்சா கத்திலேயே என்னது அப்படின்னாரு. நான் அசந்துட்டேன்.